தஞ்சாவூர் என்ற நகரம் தோன்றுவதற்கு முன்பு VALLAM சோழர்களின் தலைநகராக இருந்தது. அக்காலகட்டத்தில் முதற்கால சோழர்களால் எடுக்கப்பட்ட கோயில்தான் VALLAM ஏகௌரி AMMAN. சோழர்கள் வழிபடும் தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் அவர்களுக்கு வெற்றிகளை வாரி வழங்கிய வல்லத்து காளியாகவும் விளங்கியவள்தான் இந்த ஏகௌரி AMMAN. சோழ மன்னர்கள் அரசு தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது வெற்றி வாகை சூட போர்க்களம் செல்லும்போது இந்த தேவியிடம் அருள்வாக்கு கேட்டு உத்தரவு பெற்ற பின்னரே செயல்படுவது வழக்கம். காட்டில் AMMAN எழுந்தருளிய இடத்தில் சுதை வடிவத்தில் AMMAN சிலை எழுதப்பட்டது. 2500 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த சுதை வடிவம் இன்றளவும் மாற்றப்படாமல் இருந்து வருகிறது.
சோழ வம்சத்துக்கே இதுதான் குலதெய்வம்னு சொல்கிறாங்க. தஞ்சாவூருக்கு பேர் வந்தது இந்த கோயில்னால தான் அப்படின்னு சொல்லி வரலாறு. தஞ்சன்கிற அசுரன் சிவபெருமான்கிட்ட கடுமையாக தவம் இருந்து வரம் கேட்குறார். என்ன வரம் கேட்குறாருன்னா, எனக்கு மரணமில்லா பெருவாழ்வு வேணும், சாவு நேரக்கூடாதுன்னு சொல்லி வரம் கேட்குறார். தவம் இருந்தால் வரம் கொடுக்கணுங்கிற விதி. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஐயா சொல்கிறார், பிறப்பென்று ஒன்று இருந்தால் இறப்பு அவசியம் உண்டு, அதனால் வேறு ஏதாவது கேளுன்னு சொல்கிறார்.